யோக நிலை. கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவது மழிவது மில்லையில்லை இல்லையே. விளக்கம். இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் உன் மனதிற்குள்ளேயே இருக்கிறான். எனவே வெளிச் சடங்குகளில் மட்டும் மூழ்கிவிடாமல் அமைதியாக அமர்ந்து உன்னை நீயே கவனி, தியானம் செய். அங்கே உண்மையான இறைநிலையை உணரலாம். சித்தர்களின் இத்தகைய பாடல்கள் பெரும்பாலும் உருவ வழிபாட்டை எதிர்ப்பதற்காக அல்ல, மாறாக உருவ வழிபாட்டிலேயே நின்றுவிடாமல் அடுத்த நிலைக்கு, ஞான நிலைக்கு உயர வேண்டும் என்பதற்காகவே பாடப்பட்டன. செங்கலுங் கருங்கலும் சிவந்தசாதி லிங்கமும் செப்பிலும் தராவிலுஞ் சிவனிருப்ப னென்கிறீர் உம்மத மறிந்து நீரும்மைநீ ரறிந்தபின் அம்பலம் நிறைந்தநாத ராடல்பாட லாகுமே. விளக்கம். கல்லையும் செம்பையும் தெய்வமாக வணங்குவது தவறல்ல, ஆனால் அங்கேயே நின்றுவிடக் கூடாது. உனக்குள் இருக்கும் இறைவனை தெரிந்துகொள்ள முயற்சி செய். உன்னை நீ அறிந்து கொள்ளும் அந்த புள்ளிதான் உண்மையான முக்தி நிலை. அப்போது உலகம் முழுவதுமே உனக்கு இறைவனின் விளையாட்டாகத் தோன்றும். சிவவாக்கியர் போன்ற சித்தர்கள், மனிதன் உருவ வழிபாட்டிலிருந்து அருவ வழிபாட்டிற்கும், தியானம் பிறகு தன்னையறியும் ஞானத்திற்கும் உயர வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். கிரியை நிலை. பூசை பூசை என்றுநீர் பூசைசெய்யும் பேதைகாள் பூசையுள்ள தன்னிலே பூசைகொண்ட தெவ்விடம் ஆதிபூசை கொண்டதோ வனாதிபூசை கொண்டதோ ஏதுபூசை கொண்டதோ விண்ணதென் றியம்புமே. விளக்கம். வெறும் சடங்குகளையும் ஆரவாரங்களையும் செய்வது மட்டும் பூஜை ஆகாது. அந்த பூஜையை ஏற்றுக்கொள்ளும் இறைவன் யார், அவர் எங்கே இருக்கிறார் என்ற அடிப்படை உண்மையை அறியாமல் செய்வது வீண். இறைவன் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறான், அந்த உண்மையை உணர்ந்து, அமைதியாக உள்ளுக்குள் செய்யும் பூஜையே இறைவனைச் சென்றடையும். சிவவாக்கியர் சடங்குகளை குறை கூறவில்லை, மாறாக, ஏன் செய்கிறோம்? யாருக்கு செய்கிறோம்? என்ற புரிதல் இல்லாமல் இயந்திரத்தனமாகச் செய்வதையே கண்டிக்கிறார்.
ஞான நிலை இருக்கனாலு வேதமு மெழுத்தையற வோதிலும் பெருக்கநீரு பூசினும் பிதற்றிலும் பிரானிரான் உருக்கினஞ் செய்யுட் கலந்து உண்மைகூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியைத் தொடர்ந்து கூடலாகுமே. விளக்கம் சடங்குகள் இரண்டாம் பட்சம். வெறும் மந்திரம் சொல்வதாலோ அல்லது சடங்குகள் செய்வதாலோ மட்டும் ஞானம் கிடைப்பதில்லை. அன்பே சிவம். உருகும் மனம்தான் இறைவனுக்கு பிடிக்கும். உருகி வழிபடுவது என்பது அகங்காரத்தை விட்டுவிட்டு அன்பினால் கரைவது. உண்மை வேஷங்கள் இன்றி உண்மையாக இறைவனை தேடினால் நமக்குள் இருக்கும் அந்த பேரொளியை நாம் உணர முடியும். சுருக்கமாக சொன்னால், வெளியுலக பார்வைக்காகச் செய்யும் வழிபாடுகளை விட உள்ளுக்குள் செய்யும் அன்பு கலந்த தியானமே உங்களை ஞான நிலைக்கு அழைத்து செல்லும். யோக நிலை கலத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்ததி முடுக்கினால் நிலத்திலே கரந்ததோ கடுத்ததி குடித்ததோ கலத்திலே கரந்ததோ நீள்விசும்பு கொண்டதோ மனத்தின்மாசை நீக்கியே மனத்துளே கரந்ததோ. விளக்கம் தண்ணீர் ஆவியாகி காற்றில் கலந்தபின் அதை தனியாக பார்க்க முடியாது. அதுபோல யோக நிலையில் மனதின் மாசுகளை நீக்கிவிட்டால் நம்முடைய சிற்றறிவு அழிந்து அது பேரறிவான இறைவனோடு கலந்துவிடும். நான் என்ற எண்ணம் மறைந்து அது வாகவே மாறும் நிலையே இது. நீங்கள் கவனிக்க வேண்டிய உண்மை நீர் எங்கும் போய்விடவில்லை. அது நுட்பமான நிலைக்கு வேப்ப மாறி ஆகாயத்தில் கலந்திருக்கிறது. அதுபோலவே ஞானியின் மனமும் அழிந்து போவதில்லை. அது பிரபஞ்ச உணர்வோடு காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ் இணைந்து விடுகிறது.
சரியை நிலை. பறைச்சியாவ தேதடா பணத்தியாவ தேதடா இறைச்சிதோ லெலும்பினு மிலக்கமிட் டிருக்குதோ பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ பறைச்சியும் பணத்தியும் பகுத்து பாரு மும்முளே. விளக்கம். உயிரியல் உண்மை இரத்தம், தசை, எலும்பு என மனித உடல் அமைப்பு அனைவருக்கும் ஒன்றுதான். இதில் உயர்வு தாழ்வு பார்ப்பது இயற்கைக்கு எதிரானது. ஆன்மீக தெளிவு சரியை என்னும் ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள் பெரும்பாலும் வெளிப்படையான சடங்குகளையும் ஆசாரங்களையும் பின்பற்றுவார்கள். ஆனால் உண்மையான சரியை என்பது சக மனிதனை சமமாக மதிப்பதில்தான் தொடங்குகிறது. உயிர்கள் அனைத்தும் ஒன்றே என்று காண்பதே உண்மையான ஆன்மீக தொடக்கம். சுருக்கமாக. சாதி என்பது இரத்தத்திலோ அல்லது எலும்பிலோ இல்லை. அது மனிதன் தன் வசதிக்காக உருவாக்கி வைத்திருக்கும் ஒரு மன தடை. அந்த தடையை உடைப்பதே ஞானம் அடைய முதல் படி. சித்தர்கள் பெரும்பாலும் இத்தகைய நேரடியான, சற்றே கடுமையான சொற்களை பயன்படுத்தி சமுதாய மூடநம்பிக்கைகளைச் சாடினார்கள்.
வாயிலே குடித்தநீரை எச்சிலென்று சொல்கிறீர் வாயிலே குதப்புவேத மெனப்படக் கடவதோ வாயிலெச்சில் போகவென்று நீர்தனைக் குடிப்பிர்காள் வாயிலெச்சில் போனவண்ணம் வந்திருந்து சொல்லுமே. விளக்கம் தூய்மை என்பது வெளியே தேடுவதல்ல, அது உள்ளே இருக்க வேண்டியது என்பதை வலியுறுத்துகிறார். சடங்கு விமர்சனம் எச்சில் என்பதை தீட்டாக பார்க்கும் மக்கள், அதே வாயால் ஓதப்படும் மந்திரங்களை தூய்மையானதாக கருதுவது முரண்பாடு என்கிறார். உண்மை நிலை வெளியிலிருந்து எதையும் தூய்மைப்படுத்த தேவையில்லை, மனமும் ஆத்மாவும் தூய்மையாக இருப்பதே உண்மையான பக்தி என்பது இதன் சாராம்சம். ஓதுகின்ற வேதமெச்சில் உள்ளமந் திரங்களெச்சில் மோதகங்க ளானதெச்சில் பூதலங்க ளேழுமெச்சில் மாதிருந்த விந்துவெச்சில் மதியுமெச்சி லொளியுமெச்சில் ஏதிலெச்சி லில்லதில்லை இல்லையில்லை இல்லையே. விளக்கம் ஒரு பூவை வண்டு மொய்த்தால் அது எச்சில், மாடு பால் கொடுத்தால் அது கன்றின் எச்சில். இப்படி பார்த்தால் உலகில் தூய்மையான பொருள் என்று எதுவுமே இல்லை. அன்பே தூய்மை. உடல் சார்ந்த எச்சிலை விட உள்ளத்தில் இருக்கும் பொறாமை, கோபம் போன்ற மன எச்சில் தான் ஆபத்தானது. தீட்டு, எச்சில் என்று மனிதர்களை பிரித்து பார்ப்பது தவறு. எல்லாமே இறைவனின் படைப்புதான், எல்லாவற்றிலும் இறைத்தன்மை கலந்திருக்கிறது என்பதே இதன் சாரம். உலகம் முழுவதும் எச்சிலால் ஆனது, ஒன்றோடொன்று கலந்தது. எனவே எதை பார்த்தும் தீட்டு என்று ஒதுக்கித் தள்ளாதே, அனைத்திலும் உள்ள இறைவனைக் காண். பிறப்பதற்கு முன்னெலாம் இருக்குமாற தெங்கனே பிறந்துமண் நிறந்துபோ இருக்குமாற தெங்கனே குறித்துநீர் சொலாவிடிற் குறிப்பில்லாத மாந்தரே அறுப்பனே செவியிரண்டு மஞ்செழுத்து வாளினால். விளக்கம் மனிதனாக பிறந்த நீ, பிறப்பதற்கு முன்பு எங்கே இருந்தாய், இறந்த பிறகு எங்கே போவாய், இந்த உண்மையை அறியாமல் வாழ்வது வீண். உனது அறியாமையை ஞானத்தால் போக்கிக்கொள். சிவவாக்கியர் தனது பாடல்களில் இதுபோன்ற நேரடியான மற்றும் சற்று கோபமான தொனியை பயன்படுத்துவது, மக்களை தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்காகத்தான். அம்பலத்தை யம்புகொண்ட சங்கென்றால் சங்குமோ கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும்வந் தணுகுமோ செம்பொ னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. விளக்கம் மனதில் உறுதி கொண்டு, இறைவனின் திருவடியை தெளிவோடு பற்றி நின்றால், வெளியுலகத் துன்பங்களோ அல்லது அறியாமை என்னும் இருளோ நம்மை ஒருபோதும் பாதிக்காது. ஆகாயம் எப்படி அம்புக்கும், பாற்கடல் எப்படி சிறு அசைவிற்கும் கலங்காதோ, அதேபோல் ஞானியின் மனமும் நிலையான அமைதியில் இருக்கும்.
சித்தமேது சிந்தையேது சீவனேது சித்தரே சத்தியேது சம்புவேது சாதிபேத மற்றது முத்தியேது மூலமேது மூலமந் திரங்களேது வித்திலாத வித்திலே எதின்னதன் றியம்புமே. விளக்கம் நாம் சித்தம், சிந்தை, சீவன், சக்தி, சிவன் என்று வெவ்வேறு பெயர்களைச் சொல்லி பிரித்து பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் இவை அனைத்தும் ஒன்றே. ஒரு விதையிலிருந்து செடி வருவது போல இந்த உலகம் தோன்றுவதற்கு ஒரு விதை காரணமாக இருக்கிறது. ஆனால் அந்த பரம்பொருள் யாராலும் உருவாக்கப்படாத வித்திலாத வித்து, அதாவது அதற்கு முன்னால் ஒன்றுமில்லை. அந்த ஆதி மூலத்தை தேடித் தெளிந்தால் சாதி பிரிவினைகளும் மந்திரச் சடங்குகளும் மறைந்து எல்லாம் அந்த ஒரே இறைவனின் வெளிப்பாடு என்பது புரியும். சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்றிடம் சத்தியற்று சம்புவற்று சாதிபேத மற்றுநன் முத்தியற்று மூலமற்று மூலமந்தி ரங்களும் வித்தைவித்தை ஈன்றவித்தில் விளைந்ததே சிவாயமே. விளக்கம் வெளியுலக ஆரவாரங்களையும் உள்ளுக்குள் எழும் எண்ணங்களையும் முழுமையாக நீக்கிவிட்டால் அங்கே எஞ்சியிருக்கும் அந்தப் பெருவெளியே சிவாய என்னும் இறைநிலை என்கிறார் சிவவாக்கியர். ஒரு சின்ன உதாரணம். ஒரு நதி கடலில் சேரும் வரைதான் அதற்கு பெயர், வேகம், அலைகள் எல்லாம் இருக்கும். கடலில் கலந்த பின் நதி எது, கடல் எது? அங்கே அலைகளும் இல்லை, பெயரும் இல்லை. அந்த பேரமைதி தான் இந்த பாடல் சொல்லும் நிலை. சாதியாவ தேதடா சலந்திரண்ட நீரெலாம் பூதவாச லொன்றலோ பூதமைந்து மொன்றலோ காதில்வாழி காரைகம்பி பாடகம்போ நின்றலோ சாதிபேத மோதுகின்ற தன்மையென்ன தன்மையே. விளக்கம் நீர் உதாரணம். நீர் எங்கும் நீராகவே இருப்பது போல உயிர் எங்கும் உயிராகவே இருக்கிறது. பஞ்சபூதங்கள் பிராமணன் முதல் பறையன் வரை அனைவரும் ஒரே நிலம், நீர், காற்றால் தான் உருவானார்கள். இதில் உயர்வு தாழ்வு எங்கே வந்தது? தங்க ஆபரணங்கள். தங்கம் ஒன்றுதான், ஆனால் ஆபரணங்கள் பல. அதுபோல கடவுள் படைப்பில் மனிதன் ஒருவனே, ஆனால் பெயர்கள் பல. சுருக்கமாக சாதி என்பது மனிதர்கள் தங்களுக்குள் ஏற்படுத்திக் கொண்ட செயற்கையான பிரிவினை. பிறப்பால் அல்லது உடலால் மனிதர்களுக்குள் எந்த வேறுபாடும் இல்லை என்பதே இந்த பாடலின் சாராம்சம். கரந்தபால் முலைபுகா கடைந்தவெண்ணெய் மோர்புகா உடைந்துபோன சங்கினோசை யுயிர்களு முடற்புகா விரிந்தபூ உதிர்ந்தகாயு மீண்டுபோய் மரம்புகா இறந்தவர் பிறப்பதில்லை இல்லையில்லை இல்லையே. விளக்கம் காலத்தின் கட்டாயம். காலம் முன்னோக்கி மட்டுமே செல்லும். ஒருமுறை நிகழ்ந்த மாற்றம் மீண்டும் பழைய நிலையை அடையாது. உடலின் நிலை. உயிர் பிரிந்த உடல் வெறும் சடலமே. அந்த உடலுக்கு மீண்டும் உயிர் வரும் என்று காத்திருப்பதோ அல்லது இறந்தவர்கள் வருவார்கள் என நினைப்பதோ அறியாமை. வாழும் போதே உணர். வாழ்க்கை நிலையற்றது, உடல் அழியக்கூடியது என்பதை உணர்ந்து வாழும் காலத்திலேயே நற்பயன்களை அடைய வேண்டும். ஒரு சிறு குறிப்பு. பலர் இந்த பாடலை வைத்து மறுபிறவியே கிடையாது என்று விவாதிப்பார்கள். ஆனால் சித்தர்கள் பெரும்பாலும் இந்த உடல் நிலையற்றது, இது மீண்டும் வராது என்பதையே வலியுறுத்தினார்கள். தரையினிற் கிடந்தபோ தன்றுதூமை என்றிலீர் துறையறிந்து நீர்குளித்த தன்றுதூமை என்றிலீர் பறையறைந்து நீர்பிறந்த தன்றுதூமை என்றிலீர் புரையிலாத வீசரோடு பொருந்துமாற தெங்கனே. விளக்கம் இயற்கையில் தீட்டு இல்லை. பிறப்பும் இறப்பும் இயற்கையின் சுழற்சி. இதில் ஒரு குறிப்பிட்ட காலத்தையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பாலினத்தையோ பெண்களை தீட்டு என்று ஒதுக்குவது அறியாமை. அகத்தூய்மையே முக்கியம். உடல் சார்ந்த தீட்டுகளை விட மனதில் உள்ள பாகுபாடு என்னும் தீட்டே இறைவனை அடைய தடையாக இருக்கிறது. பகுத்தறிவு, எதைச் செய்தாலும் அதன் காரண காரியங்களை அறிந்து செய்ய வேண்டும் என்று சிவவாக்கியர் வலியுறுத்துகிறார். சிவவாக்கியர் எப்போதுமே சடங்கு சம்பிரதாயங்களை உடைத்து பேசும் கலகக்கார சித்தர். அவருடைய இந்த பாடல் பெண்ணடிமைத்தனம் மற்றும் தீண்டாமைக்கு எதிராக அக்காலத்திலேயே பாடப்பட்ட ஒரு புரட்சிகரமான கருத்து.
தூமை தூமை என்றுளே துவண்டலையு மேழைகாள் தூமையான பெண்ணிருக்க தூமைபோன தெவ்விடம் ஆமைபோல் முழுகிவந் தனேகவேத மோதுரீர் தூமையுந் திரண்டுருண்டு சொற்குருக்கள் ஆனதே. விளக்கம்: பிறப்புக்கு அடிப்படையான பெண்ணின் இயற்கை நிகழ்வை தீட்டு என்று ஒதுக்குவது அறியாமை. மனித உடல் உருவாவதே அந்த உதிரத்தால் தான் எனும் போது அதில் தீட்டு எங்கே இருக்கிறது? வெளியில் குளிப்பதால் மட்டும் ஒருவன் தூய்மை அடைந்துவிட முடியாது. மனதளவில் உண்மையை உணர்வதே உண்மையான தூய்மை என்கிறார் சிவவாக்கியர். சொற்குருக்க ளானதும் சோதிமேனி யானதும் மெய்க்குருக்க ளானதும் வேணபூசை செய்வதும் சற்குருக்களானதும் சாத்திரங்கள் சொல்வதும் மெய்க்குருக்க ளான துந் திரண்டுருண்ட தூமையே. விளக்கம்: உலகில் நாம் யாரை எல்லாம் உயர்ந்தவர்கள் என்று போற்றுகிறோமோ ஞானிகள் பூசாரிகள் வேதம் ஓதுவோர் அவர்கள் அனைவருமே ஒரு பெண்ணின் வயிற்றில் உதிரமாக திரண்டுதான் மனித வடிவம் பெற்றார்கள். பகுத்தறிவு: எதை அசுத்தம் என்று சமூகம் ஒதுக்குகிறதோ அந்த அசுத்தத்தில்தான் அத்தனை புனிதமான மனிதர்களும் தோன்றினார்கள். சமத்துவம்: பிறப்பால் அனைவரும் ஒன்றே தீட்டு என்பது மனிதன் கற்பித்து கொண்ட ஒன்று. உடல் தத்துவம்: ஆன்மீக உயர்வு பேசும் உடலே அந்த உதிரத்தின் திரட்சிதான் என்பதை உணர்ந்தால் ஆணவம் அழியும்.
கைவடங்கள் கொண்டுநீர் கண்சிமிட்டி நிற்கிறீர் எவ்விடங்கள் கண்டுநீ ரெண்ணி எண்ணி பார்க்கிறீர் பொய்யுணர்ந்த சிந்தையை பொருந்திநோக்க வல்லிரேல் மெய்கடிந்த தும்முளே விரைந்து கூறலாகுமே. விளக்கம் வெளிவேடம் வேண்டாம். கையில் மாலை வைத்து உருட்டுவதும் கண்ணை மூடி தியானம் செய்வது போல நடிப்பதும் உண்மையான பக்தி அல்ல. மனமே கோவில். இறைவன் வெளியே எங்கும் இல்லை. அவன் உங்கள் உள்ளேயே இருக்கிறான். உள்நோக்கிய பார்வை பொய்மையான உலக ஆசைகளை விட்டுவிட்டு உங்கள் சிந்தனையை உங்கள் இதயத்திற்குள் செலுத்தி பார்த்தால் அங்கே நிலையான உண்மையை காணலாம். சுருக்கமாக, கையில் மாலையை உருட்டுவதை விட்டுவிட்டு உள்ளத்தை பாருங்கள். உண்மையான தெய்வம் அங்கேதான் இருக்கிறது என்கிறார் சிவவாக்கியர். ஆடுகாட்டி வேங்கையை யகப்படுத்து மாறுபோல் மாடுகாட்டி என்னை நீ மதிமயக்க லாகுமோ கோடுகாட்டி யானையை கொன்றுரித்த கொற்றவா வீடுகாட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே. விளக்கம் புலி உவமை. மனித மனம் ஆசைகளுக்கு பின்னால் ஓடும் புலி போன்றது. உலக இன்பங்கள் அந்த புலியை கவர வைக்கப்படும் ஆடு போன்றது. இந்த மாயையில் சிக்காமல் இருக்க இறைவனின் அருள் தேவை என்கிறார். யானை உவமை. யானை என்பது இங்கே மனிதனின் அகங்காரம் அல்லது ஆணவத்தை குறிக்கிறது. ஆணவத்தை அழித்த இறைவனால் மட்டுமே நம் மாயையை நீக்க முடியும். வேண்டுதல்: என்னை ஏமாற்றாதே, எனக்கு உண்மையான ஞானமாகிய வீட்டை முக்தியை அடைய வழி காட்டு என்று சிவவாக்கியர் இறைவனிடம் சரணாகதி அடைகிறார்.